ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். மதியுகுத்த இந்நிலாவின் கதிரும் எந்தனக்கே வெய்தாகும்.
மதி உகுத்த இந்நிலாவின் கதிரும் எந்தனக்கே வெய்தாகும். மதி உகுத்த இந்நிலாவின் கதிரும் எந்தனக்கே வெய்தாகும். மதி உகுத்த இந்நிலாவின் கதிரும் எந்தனக்கே வெய்தாகும்.
தன்னுடைய தன்மை தவிரத்தான் என்கொலோ.
தன்னுடைய தன்மை தவிரத்தான் என் கொலோ. தன்னுடைய தன்மை தவிரத்தான் என் கொலோ. தன்னுடைய தன்மை தவிரத்தான் என் கொலோ.
தென்னன் பொதியில் செழுஞ்சந்தின் தாதளைந்து.
தென்னன் பொதியில் செழுஞ்சந்தின் தாதலைந்து. தென்னன் பொதியில் செழுஞ்சந்தின் தாதலைந்து. தென்னன் பொதியில் செழுஞ்சந்தின் தாதலைந்து.
மண் இவ்வுலகை மனங்களிப்ப வந்து எங்கும்.
மண் இவ்வுலகை மனம் கழிப்ப வந்து எங்கும். மண் இவ்வுலகை மனம் கழிப்ப வந்து எங்கும். மண் இவ்வுலகை மனம் கழிப்ப வந்து எங்கும்.
இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் நெறி எனக்கே.
இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே. இந்நிலம் பூந்தென்றலும் வீசும் எரியனக்கே.
முன்னிய பெண்ணை மேல் முள்முளரி கூட்டகத்து.
முன்னிய பெண்ணை மேல் முள்முளரி கூட்டகத்து. முன்னிய பெண்ணை மேல் முள்முளரி கூட்டகத்து. முன்னிய பெண்ணை மேல் முள்முளரி கூட்டகத்து.
பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும்.
பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும். பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும். பின்னும் அவ்வன்றில் பேடைவாய்ச் சிறுகுரலும்.
என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர் வாழாம் என் செய்கேன்.
என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர் வாழாம் என் செய்கேன். என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர் வாழாம் என் செய்கேன். என்னுடைய நெஞ்சுக்கு ஓர் ஈர் வாழாம் என் செய்கேன்.
கல்நவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய.
கல்நவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய. கல்நவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய. கல்நவில் தோள் காமன் கருப்புச் சிலை வளைய.
கொல் நவிலும் பூங்கணைகள் கோத்து புதவணைந்து.
கொல்நவிலும் பூங்கணைகள் கோத்துப் புதனைந்து. கொல்நவிலும் பூங்கணைகள் கோத்துப் புதனைந்து. கொல்நவிலும் பூங்கணைகள் கோத்துப் புதனைந்து.
தன்னுடைய தோள் கழிய வாங்கி.
தன்னுடைய தோள் கழிய வாங்கி. தன்னுடைய தோள் கழிய வாங்கி. தன்னுடைய தோள் கழிய வாங்கி.
தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான்.
தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான். தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான். தமியேன் மேல் என்னுடைய நெஞ்சே இலக்காக எய்கின்றான்.
பின் இதனை காப்பீர்தான் இல்லையே.
பின் இதனை காப்பீர் தாம் இல்லையே. பின் இதனை காப்பீர் தாம் இல்லையே. பின் இதனை காப்பீர் தாம் இல்லையே.
பேதையேன் கல்நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளிக் கடிமலரின்.
பேதையேன் கல்நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளிக்கடிமலரின். பேதையேன் கல்நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளிக்கடிமலரின். பேதையேன் கல்நவிலும் காட்டகத்து ஓர் வள்ளிக்கடிமலரின்.
நல் நறுவாசம் மற்றாரானுமெய்தாமே.
நல்நறுவாசம் மற்றாரானும் எய்தாமே. நல்நறுவாசம் மற்றாரானும் எய்தாமே. நல்நறுவாசம் மற்றாரானும் எய்தாமே.
மன்னும் வருநிலத்து வாழாங்குகுத்தது போல்.
மண்ணும் வருநிலத்து வாழா ஆங்கு உகுத்தது போல். மண்ணும் வருநிலத்து வாழா ஆங்கு உகுத்தது போல். மண்ணும் வருநிலத்து வாழா ஆங்கு உகுத்தது போல்.
என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும்.
என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும். என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும். என்னுடைய பெண்மையும் என் நலனும் என் முலையும்.
மண்ணு மலர் மங்கை மைந்தன்.
மண்ணு மலர் மங்கை மைந்தன். மண்ணு மலர் மங்கை மைந்தன். மண்ணு மலர் மங்கை மைந்தன்.
கணபுரத்து பொன்மலை போல் நின்றவன் தன் பொன்னகலம் தோயாவேல்.
கணபுரத்து பொன்மலை போல் நின்றவன் தன் பொன் அகலம் தோயாவேல். கணபுரத்து பொன்மலை போல் நின்றவன் தன் பொன் அகலம் தோயாவேல். கணபுரத்து பொன்மலை போல் நின்றவன் தன் பொன் அகலம் தோயாவேல்.
எண்ணிவைதான் வாழா எனக்கே பறையாகி.
என் இவைதான் வாழா எனக்கே பொறையாகி. என் இவைதான் வாழா எனக்கே பொறையாகி. என் இவைதான் வாழா எனக்கே பொறையாகி.
முன்னிருந்து மூக்கின்று மூவாமை காப்பதோர்.
முன் இருந்து மூக்கின்று மூவாமைக் காப்பதோர். முன் இருந்து மூக்கின்று மூவாமைக் காப்பதோர். முன் இருந்து மூக்கின்று மூவாமைக் காப்பதோர்.
மண்ணு மருந்தறிவீரில்லையே.
மண்ணும் மருந்தறிவீரில்லையே. மண்ணும் மருந்தறிவீரில்லையே. மண்ணும் மருந்தறிவீரில்லையே.
மால்விடையின் துண்ணு பிடரெருத்து தூக்குண்டு.
மால்விடையின் துண்ணு பிடர் எருத்து தூக்குண்டு. மால்விடையின் துண்ணு பிடர் எருத்து தூக்குண்டு. மால்விடையின் துண்ணு பிடர் எருத்து தூக்குண்டு.
வன்தொடரால் கண்ணியர் கண்மிளிரக் கட்டுண்டு.
வன்தொடரால் கண்ணியர் கண்மிளரக் கட்டுண்டு. வன்தொடரால் கண்ணியர் கண்மிளரக் கட்டுண்டு. வன்தொடரால் கண்ணியர் கண்மிளரக் கட்டுண்டு.
மாலைவாய் தன்னுடைய நாவொழியாது ஆடும் தனிமணியின்.
மாலைவாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியின். மாலைவாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியின். மாலைவாய் தன்னுடைய நா ஒழியாது ஆடும் தனிமணியின்.
இன்னிசை ஓசையும் வந்தென் செவிதனக்கே.
இன்னிசை ஓசையும் வந்தென் செவிதனக்கே. இன்னிசை ஓசையும் வந்தென் செவிதனக்கே. இன்னிசை ஓசையும் வந்தென் செவிதனக்கே.
சொல் நவிலும் எக்கின் கொடிதாய் நெடிதாகும்.
கொல் நவிலும் எக்கின் கொடிதாய் நெடிதாகும். கொல் நவிலும் எக்கின் கொடிதாய் நெடிதாகும். கொல் நவிலும் எக்கின் கொடிதாய் நெடிதாகும்.
என் இதனை காக்குமா சொல்லீர்.
என் இதனை காக்குமா சொல்லீர். என் இதனை காக்குமா சொல்லீர். என் இதனை காக்குமா சொல்லீர்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.